சபாநாயகர் appavu மீது தொடர்ச்சியான விமர்சனங்கள் வந்த வண்ணமே உள்ளது. சட்டப்பேரவையில் சபாநாயகர் என்றால் நடுநிலையாக இருக்கும் பட்சத்தில் திமுகவுக்கு ஆதரவாகவே கருத்து இருந்து வருகிறது. சட்டப்பேரவையில் செயல்படுவது போலவே இப்போது பொது வெளியிலும் திமுகவுக்கு ஆதரவாக appavu பேசியிருப்பதால் பாஜகவினர் மற்றும் தவெகவினரும் திமுகவை பங்கம் செய்து வருகின்றனர். உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தை திருநெல்வேலியில் தொடங்கி வைத்த சபாநாயகர் appavu அதன் பிறகு செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது விஜயின் மூன்று நிமிட பேச்சை கேட்டேன். ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்கில் இறந்தவர் பெயரை கூட சரியாக சொல்ல தெரியவில்லை. யார் வசனம் எழுதி கொடுத்து அவர் பேசுகிறார் என்று தெரியவில்லை. அஜித்குமார் வழக்கு விஷயத்தில் சம்பந்தப்பட்ட அத்தனை பேர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. முதல்வரே அந்த குடும்பத்தினரிடம் மன்னிப்பு கேட்டிருக்கிறார். அப்படி இருக்க விஜய் யார் சொல்லி இப்படி பேசுகிறார் என்று தெரியவில்லை என்றார். மேலும் புஸ்ஸி ஆனந்த் பாண்டிச்சேரியில் அரசியல் செய்யும் போது அவருக்கு அமித்ஷாவுடன் தொடர்பு கொண்டு விஜய் கேட்காமலேயே அவருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பை கொடுத்திருக்கிறார்கள். அவருக்கு தனி விமானம் வாங்கி கொடுத்தது பாஜக தான். விஜயின் அம்மா கிறிஸ்தவர், சிறுபான்மையினர் வாக்கை உடைக்கத்தான் அவரை பாஜக களத்தில் இறக்கியிருக்கிறது என்றும் அப்பாவி கூறியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில்தான் பாஜகவினர் மற்றும் விஜய் ரசிகர்களும் அப்பாவுக்கு கருத்து தெரிவித்து வருகின்றனர். விஜய் தரப்பில் இருந்து அனைவருக்குமான பேரவைத் தலைவராக இல்லாமல் திமுக பேச்சாளராகவே செயல்படுவது வழக்கம். அந்த தனி விமானம் எங்கு நிற்கிறது? துபாய் மெயின் ரோட்டிலா, பரந்தூரிலா? வாட்ஸ்அப் புரட்டுகளை வாத்தியார் பரப்பலாமா? தாயார் இந்து மதத்தை சார்ந்தவர். அப்படி கிறிஸ்தவராகவே இருந்தாலும் கூட அதில் என்ன தவறு? மனிதரை மனிதராக பாராமல் கிறிஸ்தவராக பிரித்து பார்ப்பது சிறுபான்மை விரோத சிந்தனை அல்லவா? விஜய் அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றியும் அவரது தாயாரின் மதத்தை பற்றியும் பேசுவது மிகவும் அடிமட்டமான அரசியல் என பதில் கொடுத்து வருகின்றனர். பாஜகவினரோ ஆதாரம் இல்லாமல் குற்றச்சாட்டு வைப்பது எந்த விதத்தில் நியாயம்? சட்டப்பேரவை தலைவர் திமுகவில் நற்பெயரை வாங்க வேண்டும் என்பதற்காகவே இப்படி பேசுவது சரியில்லை என கருத்து தெரிவிக்கின்றனர். அறிவாலயத்தில் உள்ளவர்களுக்கு இதை தவிர வேறு என்ன தெரியும்? அவர்களிடம் வேறு என்ன எதிர்பார்க்க முடியும்? திருநெல்வேலி கன்னியாகுமரி வரை உள்ள மலைகளை கனிம வள கொள்ளையாக பயன்படுத்தி கேரளாவுக்கு அனுப்பி ஊழல் செய்யும் அப்பாவுக்கு இவ்வளவு அதிகாரமா என இணையவாசிகள் கருத்து தெரிவிக்கின்றனர். சும்மா இருக்காமல் இப்படி மதம் குறித்து பேசி வாங்கி கட்டியிருப்பது தானாக ஆப்பை தேடிச் சென்றதாகவே கூறப்படுகிறது.